அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூதரிடம் தமது கவசத்தை அடைமானம் வைத்து உணவுப் பொருளை கடனாக வாங்கினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 2096. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக பெரும் ஜனாதிபதியாகவும் மக்களுக்கு மத்தியில் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராகவும் அல்லாஹுவின் தூதராகவும் இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருந்தது என்பதை இந்த ஹதீஸ் மிக தெளிவாக விளக்குகின்றது. அற்பமான பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்களும் தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தமது உலக வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர்களோ தங்களுடைய கவச ஆடையை அடைமானம் வைத்து சில மரக்கால் தானியத்தை கடனாக வாங்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய பொருளாதார சூழ்நிலை மிகவும் நெருக்கடியாக இருந்தது என்பதிலிருந்து அவர்களுடைய வாழ்வு எந்த அளவிற்கு எளிமையானதாக இருந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹுவின் தூதர் அவர்களை முன்மாதிரியாக வைத்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஆடம்பர செலவுகள், வீண் விரயங்கள் இவற்றையெல்லாம் தவிர்த்து கொள்வதுதான் அல்லாஹுடைய தூதர் அவர்களை பின்பற்றுவதற்கான உண்மையான அடையாளம் என்பதையும் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.